பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள், இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். உங்கள் யாவரும் இந்த நிகழ்ச்சி மூலமாக சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை மூலமாக நம்மோடு பேசுகிற வார்த்தை எண்ணாகமம் இருபத்தி எட்டு பதினேழு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்த மாதம் பதினைந்தாம் தேதி பண்டிகையின் நாள் அப்படின்னு எழுதிருக்கு. இந்த பதினைஞ்சாம் தேதி இந்த நாளிலே இது ஒரு பண்டிகை நாள் அப்படின்னா அறுவடை அறுப்பின் பண்டிகை இல்லையா? இது நம்ம கொண்டாடுகிற ஒரு கிறிஸ்துவ பண்டிகை. இது ஒரு ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. யாத்திராகமம் இருபத்தி மூன்று பதினாறுல தேவன் இந்த வார்த்தையிலே நமக்கு அழகா சொல்லி கொடுக்கிற பாருங்க. நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலிகளில் முதல் பலனை செலுத்துகிற அறுப்பு கால பண்டிகையும். ஆமென். நீ வயலில விதைத்த உன் பயிர் வேலிகள் எல்லாம் முதல் பலனை செலுத்துகிற அறுப்பு கால பண்டிகை. இதை நாம என்ன செய்யறோம்? ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்த இந்த நிலங்கள், பயிர் எல்லாம் விளைச்சல் இதெல்லாம் கொண்டு வந்து இதை ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும். இது இந்து எல்லாரும் என்ன செய்வாங்க? இது நிலத்துல விதைக்கிற அந்த காரியங்களை கொண்டு வந்து அதை இறைவனுக்கு அதை படைப்பார்கள், சூரியனுக்கு அதை படைப்பார்கள். நம்ம என்ன செய்யறோம்? இது தேவனுக்கு, சூரியனை உண்டாக்கினவரை, இயற்கைகளை உண்டாக்கினவரை நம்ம அவருக்கு நாம் நன்றி சொல்றோம். அவ்வளவுதான் வித்தியாசம். அல்லேலூயா. மழை மழை இந்த வெயில், இந்த இயற்கை எல்லாமே கடவுளாலே உண்டாக்கப்பட்டது. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. அதிலே உபாகமம் புஸ்தகத்துல இருபத்தி எட்டு பன்னிரெண்டு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏற்ற காலத்திலே உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கும். கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ வாசாலியாகிய வானத்தை அவர் திறப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அவர் வானத்தை திறப்பார் என்று பைபிள் சொல்கிறது. ஏசாயா முப்பது இருபத்தி மூணுல அழகா சொல்றாரு, அப்போது நீ நிலத்தில் விதைக்கும் உன்னை விதைக்கும் அவர் மழையை நிலத்தில் பல கனிகளை ஆகாரத்தை தருவார். இது எல்லாமே இயேசு தான் நமக்கு தர்றாரு. ஹல்லேலூயா. ஓசேயா பத்து பன்னெண்டு பதிமூணுல வாசித்து பாருங்க. நீதி நீங்கள் நீதிக்கென்று விதை விதைகள் தயவாய் கொத்தாய் அறுப்பின் அறுப்பு அறுங்கள் அப்படி சொல்லப்படுகிறது. ஆமென். யாரெல்லாம் நீதிக்காய் விதைக்கிறீர்களோ நீங்கள் கொத்தாய் அறுப்பீர்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்னு கொரிந்தியர் மூணு ஆறு ஏழுல, நான் நட்டேன், தேவனோ விளைய செய்கிறார்.
ஹல்லேலூயா. விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். இதெல்லாமே ஆண்டவரால் தான் கா- நடந்தது. இது நமக்கு ஒண்ணு இல்லை, விளையச் செய்கிற தேவன் அவர் தான். அதைத்தான் இன்னைக்கு நம்ம இனி இந்த Pongal எல்லாமே கடவுளுக்காக நம்ம இதை கொண்டு வந்து இறைவனுக்கு செலுத்துவோம். ஹல்லேலூயா. இது கர்த்தர் கொடுத்த நாள். இது ஆச- இந்த பண்டிகையெல்லாம் நம்ம அனுசரிக்கணும். கர்த்தர் நாளிலே இந்த வார்த்தைகள் மூலமாக தேவன் உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பார். God bless you. Amen. Amen.